நடிகர் சங்கம் இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் மட்டும் இல்ல, 24 கிராப்ட்ல இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல உணவு கிடைக்க வேண்டும் என்று நினைத்த ஒரே ஒப்பற்ற தலைவன் Captain Vijayakanth அவர்கள் தான். ஏன்னா நாங்க ஒரு 32 வருஷமா தெரியும், நடிகர் சங்கம் மட்டும் இல்ல, தென்னிந்திய திரைப்படத்தினுடைய எந்த ஒரு பிரச்சனை காலகட்டங்கள்லையும் கூட முதல் ஆளாக ஓடி வந்து குரல் கொடுத்தவர் Captain Vijayakanth அவர்கள். இன்னைக்கு அவருடைய இறப்பு தென்னிந்திய திரைப்படத்துறைக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவனில் ஒரு தலைவன் இறந்திருக்கிறார் விஜயகாந்த் அவர்கள். அன்னமிட்ட கை. இன்னைக்கு சாலிகிராமம் இல்ல, எங்கெங்கேயோ சுத்திட்டு ஊர் உலகத்துல இருந்து வர்றவங்களுக்கு எல்லாம் அந்த சாலிகிராம பகுதியில எந்த நேரமும் உணவு கிடைக்கப்பட்ட ஒரே ஒரு தலைவன் விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு சினிமால இருக்கிற அத்தனை பேரும் நல்ல உணவு சாப்பிட்ற காரணம் ப்ரொடக்ஷன் மெம்பர்ஸா இருக்கட்டும், டெக்னீஷியனா இருக்கட்டும், எல்லாருக்குமே நல்ல உணவு கிடைக்கக்கூடிய ஒரு தலைவன். அவர் இறந்த செய்தி, இறந்த இறப்புங்கிறது இது சினிமா துறை வந்து வருட வருடம் அவருடைய நாளை, அவருடைய இறந்த இந்த நாளை நினைவு நாளா கொண்டாடணும், போற்றணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.